ஹரிஓம் நன்றாக குருவாக குருவே துணை. ஹரிஓம் விநாயகாய நமக. கேளுமையா ஜனமே ஆதி மகாராஜன பாண்டவர்கள் ராஜாக்களும் அம்பாள் சர்வதா தேவமாக ஒரு வருட காலம் அஞ்ஞாதவாசம் இருக்க வேண்டும் என்று விராட தேசத்திலே குறையில்லாமல் வாழ்ந்த வருமடியான வெளியில அந்த கீழகன் ஆண்டு வருந்து எல்லோரும் வாழ்ந்த வருமடியான வெளியில அந்த துரியோதனன் பார்த்தான் தன்னுடைய பாட்டனாக விளங்கும்படியான தங்கை பீஷ்மாச்சாரியாரிடத்திலே வந்த அத்தா இன்றைய தினத்திலே பாண்டவர்கள் ராஜாக்களும் எந்த தேசத்திலே வாழ்வார்களோ ஒரு வருட காலம் அஞ்ஞாதவாசம் முடியுமானால் இன்றைய தினத்தோடு பாண்டவர்கள் ராஜாக்களுடைய நாடும் நகரமும் பாண்டவரிடத்திலே சென்று சேரும் அல்லவா? அதனால் தாத்தா பாண்டவரிடத்தில் நாடு போகக்கூடாது, நகரங்கள் போகக்கூடாது, பாண்டவர்களை நான் கண்ணால் பார்க்க வேண்டும். மறைமுகமாக ஒரு வருட காலம் அஞ்ஞாதவாசம் வாழும்படியான பாண்டவர்கள் ஐம்பத்தி ஆறு தேசங்களில எந்த தேசத்தில் வாழ்வார் என்று அந்த பீஷ்மாச்சாரியாரிடத்தில் துரியோதனன் கேட்கும்படியான வெளியில பீஷ்மாச்சாரியார் பார்த்தார். துரியோதனா, ஐம்பத்தாறு தேசங்களிலும் தலை சிறந்ததோ ராஜ்யமாகவோ நீர்வளம் நிலவளம் குடிவளம் புரிந்திருக்கும்படியான ராஜ்யமாகவோ பட்ட மரத்திலே பால் சொல்லும்படியான ராஜ்யமாகவோ கல்வ பயம் இல்லாத ராஜ்யம் எதுவோ காமகுரோதம் இல்லாத ராஜ்யம் எதுவோ அந்த ராஜ்யத்திலே பாண்டவரை ராஜாக்களும் ஒரு வருட காலம் அஞ்ஞாத வாசம் தன்னை கழித்து வருவார்கள் என்று கங்கை மைந்தர் பீஷ்மாச்சாரியார் கூறவோ துரியோதன பார்த்தான். இன்றைய தினத்தில் நாடு நகரங்கள் முழுமையாகவோ ஐம்பத்தாறு தேசங்கள் முழுமையாக எந்த தேசத்தில் பாண்டவர்கள் வாழ்வார் என்று பார்க்க வேண்டும் என்று தூதுவர்களையும் ஒற்றர்களையும் வருவார் வைத்து, அப்பா தூதர்களே, இன்றைய தினத்திலே ஐம்பத்தாறு தேசம் முழுவதும் செல்ல வேண்டும், தலை சிறந்ததோ ராஜ்யம் எதுவென்று பார்த்து வர வேண்டும் என்று கூறவோ தூதுவர்களும் ஒற்றர்களும் எல்லோருமாக விராட தேசம் முதலாக ஐம்பத்தி ஆறு தேசம் முதலாகவும் எல்லா தேசங்களிலும் சென்று சிறந்ததோ ராஜ்யம் எதுவென்று பார்த்துவிட்டு வரவா வருபடியான வேளையிலே தூதுவர்களும் ஒற்றர்களும் எல்லோரும் கூறியது ஒரே ஒரு நாள். ஐயா துரியோதன ராஜனே, இன்றைய தினத்திலே ஐம்பத்தாறு தேசங்களிலும் தலை சிறந்ததோர் ராஜ்யமாக விளங்கி வரும்படியானது விராட தேசமையா. அந்த விராட தேசத்தை ஆண்டு வரும்படியான விராட மகாராஜன் மச்ச நாடு என்று சொல்வார்கள். அந்த மச்ச நாட்டை வந்திருக்கும்படியான கீசகன் மாண்டு முடிந்தார் என்ற துரியோதனிடத்தே தெரிவிக்கவா. துரியோதனன் பார்த்தான், இன்றைய தினத்திலே பாண்டவர்கள் ராஜாக்களும் அம்பாள் சுபத்ரா தேவியாக விராட தேசத்தில் வாழ்வார்கள் அல்லவா? விராட தேசத்தில் இருக்கும்படியான அறுபது லட்சம் பசுமந்தைகளும் அளிக்க வேண்டாம். நாம் பசுமந்தைகளை வளைப்போமானால் தாராளமாக பாண்டவர்கள் ராஜாக்களால் நம்முடன் யுத்தம் புரிய வேண்டும் என்று வெளிவருவார்கள் அல்லவா? பாண்டவர்களை கண்ணால் பார்ப்போம் ஆனால் மீண்டும் பனிரெண்டு வருட வனவாசம், ஒரு வருட காலம் அஞ்ஞாதவாசம் துரத்த வேண்டும் என்று மனதிலே வஞ்சகத்தை அடைந்த துரியோதனன் நினைத்து கொண்டு தன்னுடைய சேனா சேனைக்கெல்லாம் உத்தரவிட்டு கிளம்பும்படியாக குருமடியான வெளியில திருகர்த்தனன் துரியோதனிடத்தே ஓடி வந்தான். நண்பா துரியோதனா, பொறுமையாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் விராட தேசம் இருக்கிறது அல்லவா? உன் காலத்திலே யாதொரு குறைவொன்றும் இல்லாமல் விராட தேசத்திலே நானே ஆட்சிகளை புரிந்தோம். சீரும் சிறப்புமாக என்னுடைய நாடாகப்பட்டது விராட தேசம். அந்த விராட தேசத்திலே நானும் ஆட்சி புரிந்து வரும்படியான வேளையிலே அந்த சுதர்க்கனா தேவனுடைய சகோதரனோ கீசகன் இருக்கின்றான் அல்லவா? என்னை அடியோ தண்டமாக எடுத்து என்னுடைய ராஜ்யத்தை பறித்து அந்த சுதர்க்கனா தேவிக்கு அன்பளிப்பாக கொடுத்து விட்டான் அந்த கீசகன். ஆனால் இன்றைய தினத்திலே அந்த கேசவனாம் ஆண்டே மடிந்தே விட்டான் அல்லவா? அந்த விராட தேசம் எனக்கு சொந்தம். துரியோதனா, இந்த அஸ்தினாபுரத்தில் இருக்கும்படியான ஊரக்குரோணி சேனா சேனைகளை தர வேண்டும். விராட தேசத்தில் சென்று பாண்டவை ராஜாக்களை கண்ணால் பார்ப்பேனானால் பாண்டவை ராஜாக்கள் உனக்கு சொந்தம், அந்த விராட தேசமாகப்பட்ட எனக்கு சொந்தம் என்று திருகத்தனோ கேட்கும்படியான வெளியிலே துரியோதனன் பார்த்தான். இன்றைய தினத்தில் நாம் சண்டைக்கு சென்றாலும் செல்லாமல் விட்டாலும் நமக்கு தேவை பாண்டவ ராஜாக்கள் என்று துரியோதனன் மனதிலே நினைத்துக் கொண்டு, அப்பா திருகர்த்தனா, இன்றைய தினத்தில் உனக்கு ஓரக்ரோணி சேனா சேனைகளை தருவேன் என்று அந்த திருகர்த்தனுக்கு தரும்படியான வெளியிலே அந்த திருகர்த்தனன் ஒரு குரோணி சேனா சேனைகளை சூழ்ந்து கொண்டு விராட தேசத்திலே இருக்கும்படியான தென்கோடி கானகத்திலே வந்து முந்தி முதலாக ஒரு லட்சம் பசுமந்தைகளை அந்த விராட தேசத்து திருகர்த்தனம் இருக்கும்படியான வெளியிலே அந்த திருகத்தோடு யுத்தம் புரிய வேண்டும் என்று விராட தேசத்தில் இருக்கும்படியான ஆண்மகன் எவராக இருந்தாலும் சரி, அருணாகர் கட்டிருக்கும்படியான நபரும் சேனா சேனைகள் சூழ்ந்திருக்கும்படியான நபர்கள் எல்லோரும் யுத்தத்திற்கு வர வேண்டும் என்று விராட மகாராஜன் அறிவித்தார். ஏன்னா விராட தேசத்தில் சேனா சேனைகள் பெரிதாக கிடையாது. ஊருக்கோடி சேனா சேனை இல்லாமல் இருக்கவே விராட மகாராஜ மத்த இடுப்பில் அருணாகர் கட்டணும்னா குழந்தை முதலாக கோலூன்றி நடக்கும்படியான கிழவன் முதலாக எல்லோரும் களத்தில ஆயுதத்தை பிடித்துக் கொண்டு யார் யார் இடத்தில் என்ன கிடைக்கிறதோ, கத்தி கிடைக்கிறதோ, அருவா கிடைக்கிறதோ, மம்முட்டி கிடைக்கிறதோ, எது கிடைத்தாலும் பரவாயில்லை என்று கரத்திலே ஆயுதங்களை பிடித்துக் கொண்டு அந்த தென்கோடி கானகத்திலே இந்த திருகத்தனன் ஓடி வந்து பசுமந்தங்களை வளைத்தான் அல்லவா? இவனுடன் யுத்தம் செய்ய வேண்டும் என்று பாண்டவர்கள் ராஜாக்களில் அர்ஜுனன் ஒருவனை தவிர மற்ற நான்கே பெருமாக சென்று விராட தேசத்திலே தென்கோடி கானகத்திலே வரும்படியான திருகத்தனோடு யுத்தம் புரிய வேண்டும் என்று தென்கோடி கானகம் நோக்கி செல்லும்படியான வெளியிலே பீஷ்மாச்சாரிய பார்த்த துரியோதனா, இன்றைய தினத்தில் திருகத்தனன் சென்றானோ பாண்டவர்கள் வருவார்களோ வரமாட்டார்களோ, வடகோடி கானகம் செல்ல வேண்டும், நாமும் பசுமந்தைகளை வளைக்க வேண்டும் என்று கூறவும் அந்த வரும்படியான துரியோதனுடைய தரப்பில் மூன்று கோடி சேனா சேனைகளை அழைத்து கொண்டு வடகோடி கானகத்தில் இருக்கும்படியான விராட தேசத்திற்கு உரியதான அறுபது லட்சம் பசுமந்தைகளை அந்த துரியோதனன் வடகோடி கானகத்திலே மடக்கி நிற்கவும் அந்த விராட தேசத்தில் இருக்கும்படியான பெண்கள் எல்லாம் ஆண்களை போன்ற உருவத்தை தரித்துக் கொண்டு பாரா உஷார் பாரா உஷார் என்று சொல்லும்படியான வார்த்தையோடு பெண்கள் எல்லாம் ஆண்களை போன்ற உருவத்தை தரித்துக் கொண்டு கரத்திலே வாளாயுதம் சூலாயுதம் ஓரிருவேல் ஈரிரே வேலென்று சொல்லும்படியான ஆயுதங்களை கரத்திலே பிடித்துக் கொண்டோம். அந்த வடகோடி கானகத்தில் துரியோதனுடைய சேனா சேனையோடு யுத்தம் புரிய வேண்டும் என்று பெண்கள் எல்லாம் கிளம்பி வரும்படியான வெளியிலே அந்த சுதர்க்கனாதேவனுடைய மகனாக வெளிவரும்படியான ருத்ரகுமாரன் பத்தன் அம்மா, நம்முடைய ராஜ்யத்தில் வாழும்படியான பெண்கள் எல்லோரும் பாரா உஷார் என்று சொல்லும்படியான வார்த்தையோடு ஆண்களை போன்ற உருவத்தை தரித்துக் கொண்டு எங்கோ செல்கிறீர்கள் என்று அந்த ருத்ரகுமாரன் கேட்கும்படியான வெளியிலே அந்த அம்மா சுதர்க்கனாதேவி பார்த்து, மகனே ருத்ரகுமாரா, இன்றைய தினத்திலே விராட தேசத்திலே வடகோடி கானகத்தில் திருகத்தன் ஓடி வந்து ஒரு லட்சம் பசுமந்தைகளை வளர்த்தானப்பா. அதனால் உன்னுடைய தந்தையாக இருக்கும்படியான விராட மகாராஜன் முதலாகவும் நம்முடைய நாட்டிலே வாழ்வடியான ஆண்மகன் முதலாக எல்லோரும் சேர்ந்து வடகோடி கானகத்திலே அந்த திருகத்தனோடு யுத்தம் புரிய வேண்டும், ஒரு லட்சம் பசுமந்தைகளை வளர்த்து வர வேண்டும் என்று சென்றார்கள். ஆனால் வடகோடி கானகத்திலே இன்றைய தினத்திலே துரியோதனுடைய சேனா சேனைகள் மூன்று கோடி சேனா சேனைகளை வைத்து வடகோடி கானகத்திலே அறுபது லட்சம் பசுமந்தைகளை வளர்த்துள்ளார் அப்பா. அந்த பசுமந்தைகளை வென்று வர வேண்டும் என்ற வடகோடி கானகம் செல்கிறோம் என்று சுதர்க்கனா தேவி குருமடியான வெளியிலே உத்தரகுமாரன் பார்த்த அம்மா, இன்றைய தினத்திலே நான் ஒரே இளவரச மன்னன் அல்லவா, இளவரச மன்னனாக இருந்து இன்றைய தினத்திலே நானே செல்வேன். ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளை நான் இருக்க பெண்கள் எல்லோரும் நீங்களோ சென்று விராட தேசத்தை வென்று மதகோடி கானகத்திலே அந்த துரியோதனுடன் சண்டைக்கு சென்றால் நியாயமா? ஒரு பிள்ளை இருந்தாலும் ஆண் பிள்ளை நான் இருக்க நானோ யுத்தத்திற்கு செல்வேன். எனக்கு ரதத்தை ஓட்டுவதற்கு ஒரே ஒரு ஆண்மகன் இருந்தால் போதும். இப்பொழுதே சென்று அந்த துரியோதனுடன் அமராகிய யுத்தத்தை புரிந்து அந்த துரியோதனத்தில் இருக்கும்படியான நம்முடைய அறுபது லட்சம் பசுமந்தையும் அழைத்தே வருவேன் என்று உத்தரகுமாரன் கூறும்படியான வேளையிலே அந்த தேசத்தில் ஆண்மகன் எவனும் கிடையாது. அம்பாள் துர்காவை பார்த்தது அர்ஜுனன் ஒருவனால் மட்டுமே இந்த அறுபது லட்சம் பசுமந்தைகளை வளர்த்து வர முடியும் என்று அம்மா சுதர்க்கனாதேவி உன்னுடைய பிள்ளையாக இருக்கும்படியான ருத்திற்கு நலங்களை கட்டுக் கொடுக்கும்படியான ஆணுமில்லா பெண்ணுமில்லா பேடி உருவத்தோட பிருகநலை என்று சொல்லும்படியான பெயரோடு இருக்கின்றார் அல்லவா? அவர் ரதத்தை ஓட்டுவார், அவரை அழைத்து வர வேண்டும் என்று கூறவா சுதர்க்கனாதேவி பார்த்து அம்மா இந்த தினத்தில் நீயே சென்ற அந்த பிருகநலை அழைத்து வர வேண்டும் என்று கூறவா அம்பாள் துர்கா தேவி ஓடி வந்து அதே பேடி வர வேண்டும் என்று கூறவா அர்ஜுன பார்த்தா அம்மா இந்த கிராமத்தில் வாழும்படியான நாட்டில் வாழும்படியான மக்கள் எல்லோரும் என்னை பேடி என்று கூப்பிடலாம்.
எப்பா தேர்ட்டி எயிட் ராத்திரி உன் தானே அது.
கட்டிய கணவனை பேடி என்று அழைத்தாயே என்று கூறவோ ஐயா நிலையறிந்து பேச வேண்டும். நாம் வருவது மறைமுகமான ஒரு வருட காலம் அஞ்ஞாத வாசம் அல்லவா, அதனால் பேரிட்டு கூப்பிட்டேன் என்று அம்மா துர்கா தேவியும் கூறவோ அர்ஜுன பக்தன் அம்மா அழைத்ததின் காரணம் என்னவோ என்று கேட்கவோ இன்றைய தினத்திலே ருத்ரகுமாரனுக்கு ரதசாரதியாக ரதமோட்டு நபராக நீங்களோ வர வேண்டும் என்று அர்ஜுனனை பார்த்த அம்பா துர்கா தேவி கூறவோ அர்ஜுன பார்த்த அம்மா உத்தரகுமாரன் சின்னஞ்சிறு பிள்ளை அவனுக்கு சென்று நானோ ரதத்தை ஓட்டுவதா என்று கேட்கவோ அம்பா துர்கா தேவி பார்த்தது ஐயா ரதம் ஓட்டி செல்லப்போவது என்பதோ நீங்கள் தான்.
எப்பா இதை எந்த வீடியோ கேமரா? நான் காமிக்கிறேன்.
இன்றைய தினத்தில் யுத்தம் புரிந்து அந்த அறுபது லட்சம் பசுமந்தைகளையும் நீங்கள் தான் வளைக்க முடியும், அந்த ருத்ரகுமாரனால் வளைக்க முடியுமா என்று அம்பாள் துர்கா தேவி கூறவா அர்ஜுனன் மறுபடியான வேளையில ருத்ரகுமாரன் பார்த்தா இது என்னடா இது, ஆணுமில்லா பெண்ணுமில்லா பேடி உருவத்தோடு இருக்கிறதே, உனக்கு ரதமோட்ட தெரியுமா என்று அர்ஜுனனை பார்த்து ருத்ரகுமாரன் கேட்கவா அர்ஜுன பார்த்தான் அப்பா ரதத்தில் ஏற வேண்டும், ரதமாகப்பட்டது எப்படி ஓடுகிறது என்று பார்க்க வேண்டும் என்று நொண்டி குதிரைகளையும் வயதான குதிரைகளையும் கட்டவா ருத்ரகுமாரன் பார்த்தார பேடி இன்றைய தினத்திலே என்னுடைய தேசத்தில் ஆயிரம் ஆயிரம் குதிரைகள் சீரும் சிறப்பாக இருக்கிறது, அதையெல்லாம் எடுத்துவிட்டு நொண்டி குதிரையும் வயதான குதிரையும் கட்டுகிறாயே, இதுவெல்லாம் வேகமாக போகுமா என்று கேட்கவா ஐயா ரதத்திலே அமர வேண்டும், என்னுடைய திறமையை பார்க்க வேண்டும் என்று கூறவா அந்த ருத்ரகுமாரன் ரதத்திலே ஏறி அமர்ந்தே செல்லும்படியான வெளியிலே ரதமேறே சரவேகமாகவா மின்னலை போன்று ரதமாகப்பட்டது ஓடுபடியான வெளியிலே ருத்ரகுமாரன் பார்த்தான். அடே பேடி, இன்றைய தினத்திலே யுத்தம் புரியும்படியான வெளியிலே உன்னிடத்தில் வலதுபுறம் திரும்பி இடதுபுறம் திரும்பி என்னால சொல்ல முடியாது. என்னுடைய கால் எடுத்து வலதுபுற காதிலே நானோ பிரசுடையான், ஆனால் வலதுபுறமாக ரதம் திரும்ப வேண்டும். இடது புற காலை எடுத்து இடது புற காலில் வைப்பேனான ரதமாகப்பட்டது இடதுபுறமாக திரும்ப வேண்டும் என்று அர்ஜுன கிட்ட சொன்னார். அர்ஜுன பார்த்தா ஏண்டா வில்லுக்கோர் விஜயன் என்று சொல்லுக்கே பிறந்திருக்கபடியான அர்ஜுனன் இன்றைய தினத்தில் என்னுடைய காலின் மீது உன்னுடைய காலை வைத்து ஆட்டுவாயா? துரியோதனுடைய சேனா சேனைகளை பார்த்தவர்கள் உன்னை விட்டு கொள்வேன் என்று அர்ஜுனன் ரதத்தை வேகமாக ஓட்டி செல்லவா உத்தரகுமாரன் பார்த்தான். பேடி ரதத்தை நிறுத்த வேண்டும் நிறுத்த வேண்டும் என்று உத்தரகுமாரனோ கூடவா அர்ஜுனன் ரதத்தை நிறுத்தினான். ஏ பேடி, எதிர்த்தாப்புல நிற்குதே, கடல் போன்றே தெரிகிறதே, என்னுடைய தேசத்திலோ கடலோ கிடையாதல்லவா, எதிர்க்க கடல் தெரிகிறதே என்னவென்று அர்ஜுனிடத்தே கேட்கவா, அப்பா ருத்ரகுமாரா, இதோ எதிரிலே இருக்கிறது அல்லவா, இதுவே துரியோதனுடைய சேனா சேனைகள் கடல் போன்று இருக்கும்படியான அஸ்தினாபுரத்துடைய சேனைகள் என்றும் கூறவா. துரியோதனன், துச்சாதனன், கர்ணன், சகுனி, கங்கை மைந்தர், பீஷ்மாச்சாரியார், துரோணாச்சாரியார் சூரவா எல்லோரும் நின்று கொண்டிருக்கவா. ருத்ரகுமாரன் பார்த்தா, எப்பா ஏதோ சின்ன பசங்க சண்டை, இன்று தினத்தில் ஏதோ காசு பணத்தை கொடுத்துட்டு இந்த அறுபது லட்சம் பசுமந்தைகளை வளர்த்து செல்லலாம் என்று நினைத்தேன். ஆனால் இன்றைய தேசத்திலே என்னுடைய அறுபது லட்சம் பசுமந்தைகளும் போனாலும் பரவாயில்லை, நான் உயிரோடு இருக்க வேண்டும் என்று உத்தரகுமாரன் ரதத்தை விடுத்து திரும்பி ஒருமடியான வெளியிலே அங்கு ஒருவடியான அர்ஜுனன் பின்னே ரதத்தை செலுத்தி ருத்ரகுமாரனே ரதத்திலே ஏத்தவா. உத்தரகுமாரன் பார்த்தான், பேடி இன்றைய தினத்திலே வந்திருக்கும்படியான சேனா சேனைகளோடு யுத்தம் புரிவேனானால் நான் தான் மாண்டு மடிவேன் என்றே கூறவா. உத்தரகுமாரா, உனக்கு ஒரு வழிகாட்டட்டுமா? இதோ இருக்கிறது காளிகா கோவில். இந்த காளிகா கோவிலின் முன்னே வன்னிய மரபந்திலே பாண்டவர்கள் ராஜாக்களுடைய ஆயுதம் இருக்கிறது. அதனே கரத்திலே இருந்ததாய் ஆனால் தாராளமாக ஜெயமர முடியும், வெற்றியோ அடைய முடியும் என்று கூறவா. உத்தரகுமாரன் ஏறி கரத்தில் இருக்கும்படியான வன்னிமர பந்திலே கரமிட்டவா. காளிகாதேவனத்திலே வரம் பெற்றது போன்று ஐந்து தலை சர்ப்பமாக வெளியேறும்படியான வெளியே உத்தரகுமாரன் மேலிருந்து கீழே விடுவார். அதே பேடி யுத்தத்திற்கு சென்று மாண்டு விடுந்திருந்தால், யுத்தத்தில் மாண்டு விழுந்தால் போர் வீரன் என்று பெருமையாகவும் புகழ்ச்சியாகவும் என்று பேசியிருப்பார். அதை விடுத்து இன்றைய தினத்திலே சர்ப்பம் கடித்து பாம்பு கடித்தே மாண்டே மடிவேனானால் என்னை இழிவாக கௌரவாக பேசுவார் அல்லவா? அதே பேடி இன்றைய தினத்திலே அர்ஜுனனும் பாண்டவரே ராஜாக்களுடைய ஆயுதம் இந்த வன்னிமர பந்தில் இருக்கிறது என்று கூறினாய் அல்லவா? பாண்டவர்கள் எந்த தேசத்தில் இருக்கிறார் என்று கேட்கவா. உத்தரகுமாரா, இன்னும் பாண்டவருடைய ஒரு வருட காலம் அஞ்ஞாதவாசம் முடிவதற்கு மூன்றே முக்கால் நாழிகை இருக்கிறது, பொறுமையாக இருக்க வேண்டும் என்று கூறவும் உத்தரகுமார பக்தன் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைய தினத்தில் பாண்டவருடைய ஆயுதத்தை நீ கரத்தில் இருக்க வேண்டும், இப்பொழுதே பார்ப்பேன் என்று கூறவாம். அர்ஜுனன் வன்னிய மரத்திலே ஏறி கரமீட்டும் வழியான வேளையில மின்னலை போன்று ஓடி வந்த அவனுடைய காண்டிபமாகப்பட்டது கரத்திலே எந்தவா உத்தரகுமாரன் பார்த்தான், அப்பா பேடி, உன் கரத்திலே எப்படி ஆயுதம் வந்தது? நான் ஏறி கரமிக்கும்படியான வேளையில சர்ப்பமாக சீறியது, நீ கரத்திலே எடுக்கும்படியான வேளையிலே காண்டிபமாக வந்தது எப்படி என்று அந்த ருத்ரகுமாரனோ கேட்கவா.
அர்ஜுனன் பார்த்தான், அடே ருத்ரகுமார, நானே அர்ஜுனன் என்று தன்னுடைய முப்பத்தி ரெண்டு லட்சங்களையும் ருத்ரகுமாரிடத்தை காட்டவான். ருத்ரகுமாரன் பார்த்தான், அண்ணா, இன்றைய தினத்திலே நான் உனக்கு ரதம் ஓட்டுவேன், நீ சென்றே யுத்தத்தை புரிய வேண்டும் என்று அந்த ருத்ரகுமாரனோ கூறுவான். அர்ஜுனன் ரதத்திலே ஏறி அமர்வடியான வெளியிலே பன்னிரண்டு வருட வனவாசமாம், ஒரு வருட காலம் அஞ்ஞாதவாசம் என்று சொல்லும்படியான காலமும் முடிவடைந்து ஆதவனாக விளங்கி வரும்படியான சூரிய பகவானோ மேற்கே திசையிலே மறைந்த பிறகு யுத்தத்திற்கு வர வேண்டும் என்று அர்ஜுனன் காளியா கோவிலிருந்து நேராக வடகோடி வளையத்தில் இருக்கும்படியான உரைத்த அன்னையும் பகிமனும் உத்திரனும் வணங்கி நரைத்தவரிலும் திருமுடி நின்ற நகையாலோ அரைத்த ஆரமும் ஆரமும் மலையும் அணித்த என்பருமடையோ புயல் போல வளர்ந்ததோ மகள் போர் பொருவன சென்றானே. ருத்ரகுமாரன் ரதத்தை ஓட்டும்படியான வெளியிலே கரத்திலே காண்டிபத்தை பிடித்துக் கொண்டு அர்ஜுனன் யுத்தம் புரிய வேண்டும் என்று காண்டிபத்தில் இருக்கும்படியான நாளிலை இருக்கும்படியான வெளியிலே கங்கை மைந்தர் பீஷ்மாச்சாரியர் முதலாக குருவாக விளங்கும்படியான துரோணாச்சாரியர் கிருபாச்சாரியர் எல்லோருக்கும் தெரிய வந்து விடுகிறது. வருவது அர்ஜுனன் நம்மை கோபத்தில் வருவான். இந்த தினத்திலே அர்ஜுனன் அல்லவா கோபத்தோடு வரும்படியான அர்ஜுனனோடு நாமோ யுத்தம் புரிவோமானால் பதிமூன்று வருட காலமாக கஷ்டத்திலும் துன்பத்தில் இருக்கும்படியான அர்ஜுனன் வெகுண்டே விரைவாக கோபத்தோடு அர்ஜுனன் வருவான் அல்லவா, அர்ஜுனுடன் சண்டை செய்ய முடியாது என்று கங்கை மைந்தர் பீஷ்மாச்சாரியார் வில்லைகே வைக்கவா துரியோதனன் துச்சாதனன் எல்லோரும் சூழ்ந்திருக்கும்படியான அவை தன்னில நாடிவாசினான் எல்லாரும் நான்கு அவை கூட்டி தேடி ஆயுதம் சிலை முதல் தெரிவரும் கொண்டு கோடி கோடி கைகோதையர் கூடியினும் மாத்து போக தேடி தேர் விட சென்று சுயதனோ பின்னே சென்றானே. அர்ஜுனன் யாதொரு குறைவொன்றும் இல்லாமலோ வடகோடி கானகத்திலே சென்று துரியோதனும் துரியோதனுடைய மூன்று அக்ரோணி சேனா சேனைகளோடு அமராகிய யுத்தம் புரியும்படியான வேளையிலே அங்கு இருக்கும்படியான துரியோதனன் முதலாகவும் எல்லோரும் அவமானத்தை அடைந்து எல்லோரும் கண்டு வரும்படியான வேளையிலே அங்கு வரும்படியான அர்ஜுன் வடகோடி கானகத்தில் இருக்கும்படியான பசுமந்தைகளை வளைக்க வேண்டும் என்று தன்னுடைய ரதத்தை எடுத்துக்கொண்டு அஞ்சாலும் மஞ்சளமே பகைவரை வாயில் துஞ்சால் என்று இவையரன்று மாலான் தூரன் கண்டு குஞ்சார் மந்தனம் பணியட நீண்டும் வேண்டால் வஞ்சார் நெடியுடை வஞ்சியர் எனவனமோ அவன் உழைத்தானே. அர்ஜுனன் யாதொரு ஒன்றும் இல்லாமல் அறுபது லட்சம் பசுமந்தைகளை வடகோடி காலத்தில் வளர்க்க வேண்டும் என்று வெகுவிரைவாக சென்றான்.